உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சீயக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான எறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிடும்போதே. ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சு அதில் 4லேருந்து 5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 பட்டை, 2 ஏலக்காய், 3-4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனே நான் இன்றைக்கி 8 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நல்லா நீட் நீட் வாக்கில் கட் பண்ணிவிட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாகறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இப்போ ஒரு 10லேருந்து 12 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப கூட்ட குறைச்ச நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு அரிசி அளந்துட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு 5 கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் என்ன ஒரு இதுன்னா, நான் ஏற்கனவே அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன். அதனால் இப்போ உங்களுக்கு அளந்து காட்டுறேன். ஸோ நல்லா அரிசி வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே ஊறட்டும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு மூடி வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறட்டும். இப்போ வந்துட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு ஒரு 7 தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தட்டு போட்டு மூடி தக்காளி வந்து நல்லா கூழாகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா தக்காளி கூழான பிறகு இதோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தான் இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரும்போது இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ 1.5 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் வந்துட்டு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூட வந்துட்டு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்துட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை வாசனைலாம் போன உடனே ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து புளிப்பான தயிர் சேர்க்காம ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு தயிரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். புதினாவும் கொத்தமல்லி வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்ட பிறகு இப்போ வந்துட்டு ஒரு அரை கிலோ எறாவை க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்துட்டு தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த எறாவை வந்துட்டு நம்ம மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஒரு திருப்பி ஸ்லோவாகவே வைங்க. இது எதுவுமே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வைக்க வேண்டாம், தீஞ்சிரும். அதனால ஸ்லோவாக வச்சு மசாலா வதக்கும் போதும் சரி, இப்போ எறா சேர்த்துட்டு வதக்கும் போதும் சரி, கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வதக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக பிரியாணி அரிசி ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினாலே போதும். நம்ம வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிட்டோம். அதனால் வந்துட்டு நான் இன்றைக்கி 9 கிளாஸ் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். அப்படி சப்போஸ் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரிசி எடுத்துக்கிறீங்கன்னா 1:2 ரேஷியோவில். ஸோ இப்போ நான் 5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி கம்மி பண்ணிவிட்டு 9 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு 1:2, அதாவது ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு அரிசி ஊறின தண்ணியை அரிசியை நல்லா தண்ணி இருத்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கேஸை ஃபுல் ஸ்லோ பண்ணிவிட்டு விசில் போட வேண்டாம். விசில் போடாமையே கேஸை ஃபுல் ஸ்லோ பண்ணிட்டிங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கே சூப்பராக நல்லா குக்காகி வந்துடும். அந்த ஸ்ட்ரீம்லேயே தண்ணி எல்லாம் சுண்டிட்டு நல்லா அரிசி வந்து வெந்து வந்துடும். இப்போ திருப்பி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான எறா பிரியாணி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அடியில் இருக்கிற மசாலாலாம் எடுத்து மேலே போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டா கூட பரவாயில்ல, தம்லேயே இருக்கும் அப்படியே. அவ்வளோதான், சூப்பரான எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்துட்டு கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, அடுத்தது வந்துட்டு புதினா தொகையிலோடு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எறா பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதினா சட்னி ரொம்ப எக்ஸலண்ட்டான காம்பினேஷன் இதுக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் RITA RECIPESக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.